ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டன்ட் நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்ப்போமா. அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெல்லிக்காய் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை எப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் நிறைய நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா அந்த நெல்லிக்காயை கொஞ்சம் வெயிலில் கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கணும். கடுகும் வெந்தயமும் நல்லா ரோஸ்ட்டு பண்ணி கொஞ்சம் நைஸாக பொடிச்சு வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் நமக்கு நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு தேவையான நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு எல்லோரும் ஊற்றுவாங்க. அது மாதிரி கொஞ்சம் நிறைய தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் நெல்லிக்காயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். கொஞ்சம் அப்படியே அந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு அப்படியே கொஞ்சம் கலர் அப்படியே கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி வரும்போது அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். கொஞ்சம் நிறைய போட வேண்டியது வரும். அதையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் காரத்துக்கு கொஞ்சம் வத்தல் பொடி போடணும். வத்தல் பொடி போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அப்படி கொஞ்சம் கலர் பின்னும் கொஞ்சம் அப்படியே நல்லா சேஞ்ச் ஆகி பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அந்த ஊறுகாய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே நல்லா பிடிக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு மசாலா பொடிச்சு வச்சோம்ல வீட்டிலே, அந்த மசாலாவையும் அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அது மிக்ஸ் பண்ணும்போதே அப்படி ஒரு வாசனை வரும். அது அப்படியே மணம் அப்படியே சூப்பராக இருக்கும். அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது வந்து அப்படியே அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. உப்பு பார்த்துக்கிட்டு நல்லா அது ரெடி ஆகியாச்சு. கொஞ்சம் நல்லா ஆற வச்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைங்க, நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சோற்றுக்கு, பழைய சாப்பாட்டுக்கு, எதுக்கு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். மோர் கூட சாப்பிடும்போது செமையாக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.